ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா S400 air defence பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்திலே மிகவும் அட்வான்ஸான ஏர் டிஃபென்ஸில் ஒன்று தான் S400. இந்த S400 யார் தயாரிச்சானா ரஷ்யா தான் இதை தயாரிச்சிருக்கு. இந்த ஏர் டிஃபென்ஸோட ஃபுல் பெயர் என்னதுன்னா S400 Triumph. இது வந்து ரஷ்யால தான் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த ஏர் டிஃபென்ஸை எந்த நிறுவனம் கண்டுபிடிச்சிருக்குன்னா ஆல்மிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ரஷ்ய நிறுவனம் தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை எப்போ டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா 2007 தான் இது டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த S400 ஏர் டிஃபென்ஸால UAE detect பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, missiles, cruise missile, ballistic missiles, jets, அப்படிப்பட்ட அது வந்து ஸ்டெல்த்தாக இருந்தால் கூட இதால் கண்டுபிடிக்க முடியுமா? அவ்வளோத்து சக்தி வாய்ந்தது தான் இந்த ரஷ்யாவோட S400 air defence. இது மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த S400ஆல ஏவாக்ஸை டிடெக்ட் பண்ணி அடிக்க முடியும். இதால் ஒரு 400 கிலோமீட்டர்ஸ் வரை கேப்பபிலிட்டி உண்டு எதிர்னாலும் அடிக்கிறதுக்கு. ஸ்ட்ராட்டஜிக் டார்கெட்டாக இருந்தாலும் சரி, அது ஈஸியாக அடிச்சிடும் இந்த S400. இந்த ஏர் டிஃபென்ஸ் உடைய ரேடார் பெயர் என்னதுன்னா 91N6E. அது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ரேடார். இந்த ரேடாரால 600 கிலோமீட்டர்ஸ் முன்னாடி அதை ரைட் பண்ண முடியும், அதை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த பிக் பேர்ட் ரேடார் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. ரஷ்யாவில் one of the most advance air defence system தான் இந்த S400. அதில் உள்ள மிகவும் அட்வான்ஸான ரேடார் தான் இது. ரஷ்யாவோட பீஸ்டான S400 கூட எதெல்லாம் காம்போனன்ட் இருக்குன்னா ரேடார் வரும், அது கூட சேர்ந்து ஒரு ரேடார் வரும், ஒரு போஸ்ட் வரும், அதுலேருந்து மிசைல் ஃபயர் ஆகிறதுக்கு ஒரு மிசைல் இது வரும், வேற ஒரு ட்ரக் இருக்கும், இந்த மவுண்டட் ட்ரக், இது கூட தான் இதோட காம்பனன்ட்ஸ். இதெல்லாம் ஒன்றா இருக்கிறது தான் S400. இந்த S400 ஏர் டிஃபென்ஸை எந்தெந்த நாடுகிட்டலாம் இந்த ரஷ்யா கொடுத்துருக்குன்னா இந்தியா கிட்ட கொடுத்துருக்கு, சைனா கிட்ட கொடுத்துருக்கு, அது ரஷ்யா கிட்டையும் இருக்கு, பெலாரஸ் கிட்ட இருக்கு, டர்க்கி கிட்ட இருக்கு. இப்படிப்பட்ட நாடுகிட்ட எல்லாத்துட்டையும் இந்த S400 இருக்கு. இப்போ இந்த S400 Saudi மற்றும் ஈரான் இந்த ரெண்டு பேரும் இதை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க ரஷ்யா கிட்ட. இந்த S400ஓட மேக்ஸிமம் ரேஞ்ச் வந்து 400 கிலோமீட்டர்ஸ். இதோட ஸ்பீட் வந்து 14 மேக், அந்த மேக் ஸ்பீட் இருக்கும் அதுக்கு. இந்த S400ஆல மல்டிபிள் டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும், அவ்வளோத்தை இன்டர்செப்ட் பண்ண முடியும், அவ்வளோ சக்தி வாய்ந்தது தான் S400. S400 பற்றி சொல்லணும்னா இந்தியா அதை வாங்கிச்சு. இந்தியா வாங்கும் போது 35,000 கோடிக்கு இதை வாங்கியிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த S400 வந்து இந்தியா கிட்ட வந்த பிறகு அதோட பேர் என்னதுன்னா சுதர்சன சக்கரா, அதுன்னு பேர் மாற்றப்பட்டுச்சு. சுதர்சன சக்கரா வந்து இந்தியாவுக்கு மிகவும் ஒரு பொருத்தமான ஒரு S400 air defence தான். இது வந்து மிகவும் நம்ம இந்தியாவை நிறைய இடத்துல காப்பாத்திருக்கு. இப்போ வர ரீசெண்டாக இந்த பாகிஸ்தான் வர்சஸ் இந்தியா ஒரு கான்ஃப்ளிக்ட் ஏற்பட்டுச்சு. அதுலேயும் இந்த சுதர்சன சக்கரா வந்து ரொம்ப அழகா நம்ம இந்தியா நாட்டை காப்பாத்துச்சு. அப்போ பார்த்துருங்க இந்த S4 நம்ம இந்தியாவுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. நம்ம இந்த S400 வாங்குறதுக்கு முன்னாடி அமெரிக்கா வந்து நம்ம மேலே இதை நீ வாங்கினா கண்டிப்பாக நான் பொருளாதார தடை விதிப்பேன்னு சொல்லிச்சு. ஆன பிறகு நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து இதை வாங்கணும். இது வாங்கினால இப்போ நமக்கு சைனா கிட்ட இருந்து நமக்கு ரொம்ப சேஃப்டி. அது மட்டும் இல்லை, பாகிஸ்தானால ஒண்ணுமே பண்ண முடியாது அந்த நாட்டால, சைனால நம்மளால இதாக பண்ண முடியும். இப்போ நம்ம கிட்ட S400 Sudarshana Chakra இருக்கு. அந்த சுதர்சன சக்கரா இருக்கும் வரை நம்ம இந்தியாவை யாராலுமே மிசைல்ஸ் கொண்டு அவ்வளோமா தாக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஈஸியாக அவ்வளோத்தையும் தடுத்து நிறுத்திடும். அப்புறம் பார்த்துருங்க இது எவ்வளவு சக்தி வந்தது அந்த S400. அது இந்தியாவில் இருக்க நேரம் இந்தியாவுக்கு நேம் என்னதுன்னா சுதர்சன சக்கரா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இது மாதிரிப்பட்ட வீடியோஸ் போல எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Bye guys.